சாராயம்மா உனக்கு கெளுத்தி மீன் வருகறியா.
வட்டியில சாராயம் மகனுக்கு வாழ மீன் வருவலுடா. அப்படிப்பட்ட குடிகாரையனா?
சரி ஐயா.
என் கதையை மட்டும் சொன்னா போதுமா?
பிறகு
இந்த வெள்ளச்சாமி குடிகாரன்.
சரி.
ஏன் ஆட்டம் பாரு.
ஆ.
ஆனா என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் அது உன்னோடதான், செத்தாலும் அது உங்களோடதான்னு சொல்லி சத்தியம் பண்ணி விட்டுட்டு போனாலே சண்டாளி வெள்ளையம்மா.
ஆ. உன்னோடு வெள்ளையம்மா.
கண்ணிகளியாத வயசு.
சரி.
கழுத்துல மாங்கலியம் அணியாத அந்த வருவம்.
ஆஹா.
வெள்ளமலை காட்டுல நானைய வெள்ளையமலை சந்திக்கிற நேரம்.
சரி.
வாழ வேண்டிய வாழ்க்கை இழந்து வாழாம வங்கொலைய பாதியில மாண்டு போன ஆபசமடா.
ஆ. சரி.
அதனுடைய ஆங்கார் எப்படி இருக்கணும்னு என் வெள்ளையம்மா ஆட்டத்துல பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம்.
எப்படி? ஆஹா.
இந்த வெள்ளச்சாமிக்கு ஒரு ஆட்டம், என் வெள்ளையம்மாளுக்கு முறையான ஒரு ஆட்டம் இருக்குது. அந்த ஆட்டத்துல தாண்டா என் வெள்ளையம்மாளை பார்க்கணும் இந்த கூட்டத்துல.
சரி.
அப்படி பார்க்கணும்னா என் சண்டாளி நம்ம கட்டணைக்கு அழிஞ்சு வச்ச வெள்ளையம்மா.
ஆ. டேய். சரிங்க.
ஆனா ஆபச நீதி அழியல.
ஆமா.
அன்னைக்கு உலகமெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
சரி.
அப்படிப்பட்ட நீதியோட இந்த கூட்டத்துல மறந்திருக்குது உண்மையினா.
உண்மையினா டேய்.
என் வெள்ளையம்மா இன்னும் யார் கூடியில இருக்கிற? வா பார்க்கலாம்.
ஓடி வா.
உன்னை அழைக்கிறேன்.
ஆ.
இந்த வெள்ளச்சாமி அழைக்கிறேன் சத்தம்.
சரி.
ஓடி ஆடி சண்டாளி.
ஓடி வா. எல்லாம் கை தட்டலாமே. சோற கை தட்டுங்கண்ணே.
கைதட்டு கைதட்டு
கை உற்சாகப்படுத்துங்க.
இன்னும் மறைஞ்சிருக்கிற வெள்ளையம்மா வா வெளியே.
ஏய். ஆஹா.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா.
ஏய்.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
வெள்ளையம்மா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா.
ஏ சண்டாளி,
சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
வாடி. நீ அனைவருடன் பிறந்த அடி நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த ஏ இளங்கிளியே ஓடி வாடி.
ஏழு பேருடன் பிறந்தே
வெள்ளையம்மா.
நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த
ஏ சண்டாளி.
சண்டாளி வெள்ளையம்மா, நீ இறங்கினியே ஓடி வாடி.
ஆஹா. நான் இப்பவும் ஒண்ணு சொல்றேன், இந்த நேரம் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பாண்டிக்கு மட்டும்தான் அனுமதி. ஆத்தா தாய் இந்த இடத்துக்கு நீ வரக்கூடாது.
சரி.
ஏன்னா அவங்கள நம்ம அழைக்கல.
ஆமா ஆமா.
இது கதை வேற, நேத்து நடந்த கதை வேற.
ஆ. ஆமா.
வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொட்டிருக்கிற ஆளு மட்டும் வா சாமி. மத்த தாய் வந்திருந்தீங்கன்னா நீ விலகி நிக்க ஆத்தா.
ஆமா.
உனக்கு இந்த நேரம் நாங்க அழைக்கல.
சரி.
துணைக்கிரு, ஆனா இந்த எல்லைக்கு உள்ள இங்க வரக்கூடாது. இந்த இடம் உங்களுக்கு வேருக்கு உண்டான இடம்.
சரி.
வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அது ஆபசத்துக்கு உண்டான இடம். அவங்கள விட்டு வெளியில விட்டுரு.
ஆ.
அடியே அடி உனக்கு வரட்ட புளிய மரம், வரட்ட புளிய மரம்.
ஏய்.
சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு பந்தாடும் பிள்ளை மனம்மா.
வெள்ளையம்மா அடி உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்டே புளிய மரம்.
ஏ சண்டாளி
ஏ சண்டாளி வெள்ளையம்மா பந்தடிக்கும் நந்தவனம்.
அடி வெள்ளை உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம். சண்டாளி வெள்ளையம்மா நீ சுழண்டாடும் பிள்ளை மனம்.
வெள்ளையம்மா அடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்டே புளிய மரம்.
வாடி
ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ சுழண்டாடும் தில்லைவனம்.
இங்க மறைஞ்சிருக்கிற வாடிய அருப்புக்கோட்டை வெள்ளையம்மா திருப்பத்தூரா சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா அடி அச்சடிச்சே வெள்ளையம்மா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா. அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
ஏய் திருப்பத்தூரா திருப்பத்தூரா விட்டு விட்டு
அச்சடிச்சே உனக்கு சாயத்துண்டா.
நீ ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த வெள்ளையம்மா உடன் பிறந்த பிறந்த இலங்கையே சண்டாளி ஓடி வாடி
பிறந்த உடன் பிறந்த அடி ஏழு பேரு சன்னாளி உடன் பிறந்த உடன் பிறந்த இளங்கிரியே சன்னாளி ஓடி வாடி.
பிறந்த உடன் பிறந்த அடி சாலையிலே உனக்கு ரெண்டும் மரம் வெள்ளையம்மா ரெண்டும் மரம் அடி ரெண்டும் மரம் அடி சமத்தாரி உனக்கு வச்ச மரமா.
ரெண்டு மரம் ரெண்டு மரம். சாலையிலே சன்னாளி ரெண்டு மரம் ரெண்டு மரம் ரெண்டு மரம்.
ரெண்டும் மரம் ரெண்டும் மரமா.
ஏ சமத்தாக சன்னாளி வச்ச மரம்.
சுருட்டல் அல்ல வெள்ளையம்மா புளிய மரம் வெள்ளையம்மா புளிய மரம் புளிய மரம் சுழண்டாடும் நமக்கு தில்லை வனமா.
புளிய மரம் புளிய மரம். சுருட்டங்களே சன்னாளி புளிய மரம் புளிய மரம் புளிய மரம்.
புளிய மரம் அடி புளிய மரம்
சுழண்டாடும் சன்னாளி தில்லை வானா.
சாலையில ரெண்டும் மரம் உனக்கு சமத்தாரு வச்ச மரம்.
ஏ சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாக வச்ச மரம்.
அடியை பரட்ட நல்லோ புளிய மரம் சண்டாளி சுழண்டாடும் தில்லை வனம். அப்படிப்பட்ட அந்த புளிய மரத்துல என் வெள்ளையம்மா எங்கூட சேர்ந்து இருக்கிற நேரம் என்ன வெள்ளா இந்த வெள்ளச்சாமி கிட்ட ஆசைப்பட்டு கேட்பா, வெள்ளையம்மா ஆட்டம் வரணுமா இல்லையா?
சரி, என்ன வெள்ள சாமி? ஆமாங்க, மண்டி போட்டு ஆடு சாமி, போடு மண்டி போட்டு உட்காரு.
போட வண்டி கீழே. என் வெள்ளையம்மானா ஏன் சொல்லி கட்டுப்படணும்? நீ உட்கார், மண்டிட்டு உட்காரு கீழே. அம்மா ஏன்னா ஆத்தனுடைய ஆட்டம் ஆட்டம் வேற.
சரி,
வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்குன்னு முறையான ஆட்டத்துல ஆடு, அப்பனா நான் ஏத்துக்குவேன். இல்லைன்னா ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாம் பார்த்துருக்குறாங்க, ஒரு ஆளை ஏத்துக்கிற மாட்டா.
சிறப்பான ஆட்டம்.
உட்காரு சாமி, மண்டிட்டு உட்காரு. வெள்ளையம்மா ஆட்டத்துல ஆடு, உட்காரு கீழே, மண்டிட்டு உட்காரு சாமி. இல்லைன்னா திருநீரை போட்டு நானே நிறுத்தி போடுவேன் போறான். உட்கார மண்டிட்டு கீழே.
போடு, எல்லாம் கை தட்டுங்கம்மா, சொல்ல கை தட்டுங்க.
அந்த கல்லுக்கிட்ட நிக்கிறவங்கள அப்படியே கீழே உட்காந்துக்கிறங்கண்ணே. கல்லுகிட்ட நிக்கிறப்பல கீழே உட்காரனே.
உட்கார உட்கார, கீழே உட்காந்து.
உட்கார் உட்கார், பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியல.
நான் இப்பவும் சொல்றேன், வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மட்டும் நீ ஆடு. தாய் ஆயிரம் கொன்னுடைய சமயபுரத்து முத்துமாரியா இருந்தாலும், இந்த கொன்னையூரில் அமர்ந்திருக்கக்கூடிய தாய் முத்துமாரியா இருந்தாலும், நீ இந்த இடத்துக்கு வேண்டாம் தாயி. நீ எல்லைக்கு நில்லு, ஆனா இவளுக்கு இங்க வர வேண்டாம். உன்னுடைய ஆட்டம் இது கிடையாது தாயி. அதனால இவங்க இடத்துக்கு நீ வரக்கூடாது. உன் இடத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க, அவங்க ஆடுறதுக்கு நீ வழிவிடு. உட்காரு. ஆத்தா அம்மா விடுக்கா, அக்கா விட்டுறதாயி விட்டுறதாயி. என் வெள்ளையமான மண்டிக்கிட்டு உட்காரு கீழே, இல்லைன்னா விலகி நின்னுக்க. உட்கார் சாமி, உட்கார வேண்டிய கீழே. அண்ணே, அப்படியே வெள்ளையம்மா சால புளிய மரத்தடியில இந்த வெள்ளச்சாமி கைப்பிடிச்சு என்ன வெள்ளா என்கிட்ட கேட்பா.
சரி என்ன வெள்ள சாமி?
என் வெள்ளையம்மாவளுக்காக எது வெள்ளா இந்த வெள்ளச்சாமி வாங்கி கொடுப்பேன் தெரியுமா?
எது வெள்ளாங்க?
அந்த சண்டாளி குளிக்க மஞ்ச மட்டும் விதவிதமாக கேட்பா.
விதவிதமாக.
ஆனா நான் குடங்குடமா கொண்டு போய் கொட்டுவேன்.
ஓஹோ.
எப்படிப்பட்ட மஞ்ச?
எப்படி?
ஏய்!
ஏய்!
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச, அரக்கும் மஞ்ச, அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச ஏலேலோ.
அரக்கு மஞ்ச. அஞ்சு மஞ்சே சண்டாளி அரக்கு மஞ்சே, அரக்கு மஞ்சே, நீ சண்டாளி குளிக்கு மஞ்சே ஏலேலோ.
அரக்கு மஞ்சே. அரக்கு மஞ்ச, ஏய், கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச, குடகும் மஞ்ச, புள்ளி நல்லோ சண்டாளி செவக்கும் மஞ்ச ஏலேலோ.
குடகு மஞ்ச. கொத்து மஞ்சே சண்டாளி குடகு மஞ்சே, குடகு மஞ்சே, கொள்ளிடத்தில் சண்டாளி குளிக்கு மஞ்சே ஏலேலோ.
குடகும் மஞ்ச, குடகும் மஞ்ச, அடி ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, ஏ இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
இளைய மஞ்ச. இளைய மஞ்ச. ஏழு மஞ்சே சண்டாளி இளைய மஞ்சே, இளைய மஞ்சே, இளைய கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்சே ஏலேலோ.
இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, கோடாரிதான் வெள்ளையம்மா கொண்ட போட்டு, அடி கொண்ட போட்டு, கோயிலுக்கே சண்டாளி போறவளா ஏலேலோ.
கொண்ட போட்டு, கொண்ட போட்டு, கோடாரிதா சண்டாளி கொண்ட பொட்டி, கொண்ட பொட்டி, கோயிலுக்கு சண்டாளி போறவளா ஏலேலோ.
கொண்ட போட்டு, கொண்ட போட்டு, வெள்ளையிலே சண்டாளி ரவிக்கையடி, அடி ரவிக்கையடி, விதவிதமா உனக்கு அரங்கடி ஏலேலோ.
ரவிக்கையடி, ரவிக்கையடி, வெள்ளை நல்லோ சண்டாளி ரவிக்கையடி, ரவிக்கையடி, விதமா உனக்கு அடையடி ஏலேலோ.
ரவிக்கையடி, அடி ரவிக்கையடி, சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்தி, நடை நடந்தி, அடி சித்திரமே வெள்ளையுமா போனதென்ன ஏலேலோ.
நடை நடந்தி, நடை நடந்தி, சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்தி, நடை நடந்தி, சண்டாளி போனவளா ஏலேலோ.
நடை நடந்தி, நடை நடந்தி, அஞ்சு மஞ்சள் அரக்கும் மஞ்ச உனக்கு அழகனியா உனிக்கும் மஞ்ச.
ஏய், அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்சள் அடியே அழகனியா குளிக்கு மஞ்சள்.
கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளிடத்து சரக்கும் மஞ்ச. என் வெள்ளையம்மாவுக்கு அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச கள்ளால் இருக்கு மஞ்ச ஏழிடத்து இளைய மஞ்சனு இப்படிப்பட்ட விதவிதமா மஞ்ச தச்சு குளிக்கிற என் வெள்ளையம்மா.
மஞ்சனு. வெள்ளையம்மா
காதோட கருகமணி தான் போடுவா.
சரிங்க.
கண்டாக்கு மூக்குத்தி இணைஞ்சு கண்ணோர மைய பூசி கண்டாங்கி கருப்பு சிலை கட்டி கோடாரி கொண்ட போட்டு, அப்படின்னா சாஞ்ச கொண்ட கோடாரி கொண்ட போட்டு.
கட்டி ஓஹோ. சரிங்க.
அவ தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வருவாய்.
ஆஹா.
என் வெள்ளையம்மாளுக்கு நான் வாங்கி கொடுத்த சீர் ஒண்ணு ரெண்டு கிடையாது.
எத்தனை?
எண்ணி சொல்ல 73 இருக்குது.
73 பொருள்.
அத்தனைய வெள்ளையம்மா கேட்பா.
சரி.
அப்படிப்பட்ட என் சண்டாளிக்கு சீர் பூட்டணும்னா ஊருக்கார ஒருத்தர் உத்தரவு வேணுமே.
ஆமா
கேட்டு
ஐயா, ஊரார்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், விழா கமிட்டிகள், ஒரு அன்பான வேண்டுகோள். கன்னிகழியாத சின்னஞ்சொல்லு பிள்ளையை மேலே ஏற்றி விருது கொடுக்க வழக்கம். உங்கள் அனுமதி இருந்தால், சம்மதம் இருந்தால் மேலே ஏற்றுவோம். சம்மதம்னா கை தட்டலாமே. மேலே ஏற்றலாங்களா?
ஐயா, இந்த நாடகத்தினுடைய சிறப்பு அதுதான். கண்ணிகளையாத பொண்ணு எதுக்காக சபையேற்றி விருது கொடுக்கிறோம்னா, கண்ணிகளையாத வயசுல தான் விரும்பி ரெண்டு பேர் வீட்டை விட்டு போறாங்க.
காரணம் ஆமா.
அப்படி போகிற வேலையில கழுத்துல தாலி கட்டிக்கலையா?
சரிங்க.
தாலி கட்டியிருந்தா அந்த வெள்ளையம்மாளுக்கு நம்ம சீர் கொடுக்கிற நேரம் தாலியை கலட்டி கொடுத்துடணும்.
ஓஹோ. ஆமா.
ஆனா அந்த செயலை நம்ம அந்த மேடையில் நம்ம செய்யக்கூடாது.
அந்த பாவம் வேணாம்ங்க.
அதுக்காகத்தான் கண்ணியிலே சிறுபிள்ளையில ஏற்றி நம்ம உள்ள கொடுத்து அடையாளத்தை காட்டுறது.
அதான் காரணம்.
அதுக்கு சம்மதம்னு சொன்னீங்கன்னா ஐயா தயவுசெய்து எல்லாரும் கை தட்டுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. அப்படிப்பட்ட வெள்ளையம்மா வந்திருக்கிற ஆளை மேடை ஏற்றி விருது கொடுக்கலாம். கொடுத்துருவோமா? வா பார்க்கலாம். என் சண்டாளி வெள்ளையம்மா, ஓ உன் ஆட்டத்தை பார்க்கத்தான் இத்தனை கூட்டமும்.
எல்லாம் ஜோரா கை தட்டலாமே, கை தட்டுங்கண்ணே. ஆ
இந்த வில்லுக்கு சொந்தக்காரி வெள்ளையம்மா ஒரு ஆள் மட்டும் வரணும். கழுத்துல தாலின்ற வேலி இல்லைன்னா தான் அடையாளம் உனக்கு. வா பார்க்கலாம். வந்ததுங்க வெள்ளையம்மா சண்டாளி நீதான்னா ஓடி வந்து உன்னுடைய அடையாளத்தை வாங்கு. தாடி குடி நீனு. உனக்காக எத்தனை இடத்தை சீர் கொடுக்கிறவன்?
ஆ எப்படி?
டேய், கெண்டக்கால் தெரிய சண்டாளி கண்டாங்கி வரிஞ்சு கட்டி போன கொண்ட போட்டு அவ தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வந்து நிக்கிற அழக பார்க்க ரெண்டு கண்ணு போதுமா?
டேய், சரி. ஓஹோ. ஆ
இன்னைக்கு மதுரைக்கு ஒரு பேருனா மதுரை மல்லி.
பேருனா மதுரை குண்டு மல்லி. சரிங்க.
இந்த வெள்ளையம்மா என்கிட்ட கடைசியா கேட்ட ஒரு வார்த்தை, உன் கையால எனக்கு ஒரு முழ மல்லிகைப்பூ வாங்கி கொடுறா வெள்ளச்சாமினும்.
ஆஹா. ஆ
வாங்கி ஒரு வேலை தாண்டா எங்க கட்டளைஞ்ச நேரம்.
சரிங்க.
அதுக்காக சண்டாளிக்கு கொள்ள பிரியம் கொண்டைய மல்லிகை பூவே வெள்ளையம்மாளுக்கு கொடுக்கிற நேரம் வந்துருச்சுல்ல.
மல்லிகை பூவை ஆ எத்தனை மலம்?
ஓடிவா. ஏய் அடி ஒரு மூல மல்லிகைப்பூ உனக்கெத்த ஒட்டியானம், ஒரு மூல மல்லிகைப்பூ உனக்கெத்த ஒட்டியானம், ஆசைப்பட்டு வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசையோட வச்சு கடிய வெள்ளையம்மா.
ஏய் ஏய், ஆமரசா. ஆஹா. ஏய், ஒரு மல்ல மல்லிகைப்பூ ஒட்டியானா, ஒரு மல்ல மல்லிகைப்பூ
ஏய் ஆஹா, ஆளை இழுக்கா இழுக்காத வரட்டும்.
ஆசைப்பட்டு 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 வாங்கிறண்டி வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
ஏய் ஏய் அடி வெள்ளையம்மா. வெள்ளையம்மா அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஆள் அவங்கள வரட்டும், மேடைக்கு வரட்டும். எல்லாம் வெள்ளையம்மா தானே?
ஆ
ஆமா.
வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தானே அழைச்சிருக்கிறோம்.
ஆமா.
வெள்ளையம்மா வந்திருக்கிற, உனக்கு கொடுக்குற சீரை வாங்கணுமா இல்ல?
ஆமா சாமி.
வா. அடையாளம் இருந்தா நாங்க கொடுக்க ஏத்த மாட்டோம்.
சரி,
அது இல்லாத ஆளுக்கு தான் சீரு. அப்படிப்பட்ட வெள்ளையவன் தானா மேடைக்கு வரட்டும், நம்ம இழுத்து விட வேண்டாம். அதான் வந்துட்டாங்க, வந்தால வேலையை வரட்டும்.
ஆமா.
அந்த எடுத்தாத்தேன், இல்லைன்னா நம்மளை பேய் விசேஷம் பொல சாட்டி போடுவாங்க. அந்த பேரை நம்ம வாங்கிடக்கூடாது.
வேணாங்க.
வா சாமி.
ஓடி வா.
ஏய் உங்காதோரம் மங்கிடத்த கருகமணி கட்டியடி, ஆ ஏய் காதோரம் மங்கிடத்த கருகமணி கட்டியடி, கடகடையா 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 தேடு ரெண்டிய வெள்ளையம்மா, கடகடையா தேடு ரெண்டிய வெள்ளையம்மா கருகமணி வாங்கி வர வெள்ளையம்மா.
காதோரம் மங்கிடத்தா கருகமான கெட்டியடி. ஏய் காதோரம் தொங்கிடத்தா கருகமணி கட்டியடி, காதோரம் தொங்கிடத்தா கருகமணி கட்டியடி, கடகடையா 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 தேடு ரெண்டி வெள்ளையம்மா, காதோரம் வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஒரு ஆளுதான், ஒரு ஆளுதான். ஏய் ஆ ஓய் ம் ம் அடி வெள்ளையம்மா. ஒரு வில்லுதான் சாமி நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு வந்துட்டீங்கன்னா நான் யாருக்கு நான் வில்லு கொடுக்கறது? முன் வந்தவருக்கு முன்னுரிமை.
ஆ ம்
என்னய்யா ஒரு ஆள் அடையாளத்தை இருக்கிற புலி சாமி.
இல்ல ஜோரா கைது கைது கைது.
ஒரு வெள்ளையமலை கீழே
ஒரு வெள்ளையம்மா இறக்கி விடு கீழே.
வா சாமி, வெள்ளையமலை கீழே வா. கீழே வந்து மண்டிட்டு உட்காரு. கீழே உட்கார்ந்து நீ ஆடு தாயி.
பொறுமையா இருங்க சார்.
பொறுமை பொறுமை சாமி, உட்காரு கீழே உட்காரு. மத்த வெள்ளையமலை கீழே உட்காருமா. உட்காந்து மண்டிக்கிட்டு உட்காரு கீழே.
அந்த பாப்பா தூக்கி கொடுக்கணும்.
தன் முகத்துல இல்ல அதெல்லாம் தெளிவா இருக்கும் ஐயா.
ஆ ஆ
என்ன வயசா போயிருச்சு, இன்னும் 16 கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
ம்
இத்தனை வருஷம் பண்ணாலும் வாலிபம் குறையாது எங்களுக்கு.
இல்லையா?
அதே கண்ணு கிடையாது வயசுதான்.
ஆ ஏய்
ஏய் அடிவோம் கத்தி புருவத்துக்கு கண்ணு மைய கட்டி அடி,
கத்தி பருவத்துக்கு கண்ணுமாய் கட்டியடி,
கத்தி புருவத்துக்கு கண்ணு மைய கட்டி அடி. மேல்மாசி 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 போகி வாரே வெள்ளையம்மா, மேல்மாசி போகி வாரே வெள்ளையம்மா, கண்ணு மொய் வாங்கி வார வெள்ளையம்மா.
இல்லையம்மா. ஓ கத்தி பருவத்துக்கு கண்ணுமாய் கட்டியடி, கத்தி பருவத்துக்கு கண்ணுமாய் கட்டியடி, வாசி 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 போய் வாரே வெள்ளையம்மா, கண்ணுமைய வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஏய் ஆ ஓரா ஏய் ஓய் ஏ வெள்ளையம்மா. ஏய் வாழத்தண்டு கைகளுக்கு கல்வளைகள் கட்டி அடி,
அலத்தண்டு கைகளுக்கு கைவளைய கட்டியடி,
ஓ வாழத்தண்டு கைகளுக்கு கல்வளைகள் கட்டி அடி. கடகடையா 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 தேடு ரெண்டிய வெள்ளையம்மா, கடகடையா தேடு ரெண்டிய வெள்ளையம்மா, கல்வளைகள் வாங்கி வார வெள்ளையம்மா.
ஓ அலத்தண்டு கைகளுக்கு கைவளைய கட்டியடி, அலத்தண்டு கைகளுக்கு கைவளைய கட்டியடி, தேடு ரெண்டி வெள்ளையம்மா, கைவளையல் மாட்டிக்கடி வெள்ளையம்மா.
ஓரா ஏ வெள்ளையம்மா. ஏய் அருப்புக்கோட்டை கருப்பு சேலை ஆசையே கட்டி அடி,
அருப்புக்கோட்டை கருப்பு சேலை ஆசையில கட்டியடி,
அருப்புக்கோட்டை கருப்பு சேலை ஆசையில கட்டி அடி. திருப்பத்தூர் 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 போகி வாரு வெள்ளையம்மா, திருப்பத்தூர் போகி வாரு வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வார வெள்ளையம்மா.
அருப்புக்கோட்டை கருப்பு சேலை அசையில கட்டியடி, அருப்புக்கோட்டை கருப்பு சேலை அசையில கட்டியடி, திருப்பத்தூர் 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 போய் வாரே வெள்ளையம்மா, அசையில கட்டிக்கடி வெள்ளையம்மா.
போரா வெள்ளையம்மா. அத்தனையும் 73 சீர் வரும். அத்தனைக்கும் பாட்டு இருக்குது ஐயா. ஆமா பொறுமை பொறுமை சாமி. இல்லையம்மா கொஞ்சம் பொறையதிலே உட்காரு தாயி.
தப்பான பின்னாடி வர சொல்லுங்க.
அது ஒரு பொண்ணு முசுறு இல்லையா?
எட்டுக்கு போகுது.
உன் ஆட்டத்துக்கு நீ ஆடிடுவ, உன்னோட ஆங்காரம் அது பொண்ணு தாங்கணுமா இல்லையா? மோத்திர மோத்திர தண்ணி அடிச்சு விடு தாயி.
அம்மா
தண்ணியை குடிக்க கொடுத்துறாதீங்க, முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க. மூத்திர அடிங்க, குடிக்க கொடுத்துறாதீங்கன்னே.
ஹால்.
மூச்சு தகடி இருக்க நேரம் தண்ணி கொடுத்தோம்னா மூச்சு அடைக்கும்.
எழுப்பி உட்கார வைங்கம்மா, உட்கார வைங்க.
தூக்கு.